பேரரசர் ஆனாலும் சரி, பிளாட்ஃபார்மில் வசிப்பவராக இருந்தாலும் சரி, அவரிடம் எள்ளளவுக்காவது தங்கம் இருக்கும். ஆம், கை கால்களைப் போல தங்கமும் நமது அங்கங்களில் ஒன்றாகிவிட்டது. கல்வி அறிவு அதிகரித்து விட்டதாக சொல்லப்படும் இந்த காலத்திலும் தங்கம் இல்லாமல் திருமணங்கள் நடைபெறுவதில்லை. மாப்பிள்ளை வீட்டார் கேட்டாலும் கேட்காவிட்டாலும் பொன் நகையின்றி மணப்பெண்கள் புன்னகை பூப்பதில்லை. தேவைக்காக, பெருமைக்காக, சேமிப்புக்காக, கட்டாயத்திற்காக என ஏதோ ஒரு காரணத்திற்காக தங்கத்தை வாங்கிக் கொண்டுதான் இருக்கிறோம். நெருக்கடியான நிலையில் ஏழை எளிய மற்றும் நடுத்தர மக்களுக்கு ஓரளவு கை கொடுப்பது தங்கம்தான். அடி உதவுவதைப் போல அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டார்கள் என்றொரு சொலவடை உண்டு. அதை அப்படியே மாற்றினால் அரை கிராம் தங்கம் உதவுவதைப் போல அக்கா தங்கை கூட உதவ மாட்டார்கள் என்று சொல்லலாம். உத்தரவாதம் இருப்பதால் குறைந்த வட்டிக்கு வங்கிகள் தங்க நகை கடன்களை வழங்குகின்றன. அவசர தேவைகளையும் தாண்டி சிறந்த முதலீடாகவும் தங்கம் மாறியிருக்கிறது. உலக நாடுகளில் பொருளாதார வலிமையை காட்டும் அளவுகோல்களில் ஒன்றாகவும் தனி மனிதர்களின் செல்வச் செழிப்பை வெளிப்படுத்தும் பொருளாகவும் தங்கம் திகழ்கிறது. பண்டைய காலத்தில் போரில் தோற்ற நாட்டிலிருந்து கிலோ கணக்கில் தங்கத்தை எடுத்துச் செல்வார்கள். அப்படி வரலாற்றில் பல மாற்றங்களை ஏற்படுத்திய தங்கத்தின் வரலாறு தெரியுமா? இந்த பூமியில் முதன் முதலில் தங்கம் எங்கே கண்டுபிடிக்கப்பட்டது? மதிப்புமிக்க உலோகமாக தங்கம் மாறியது எப்படி? எலக்ட்ரம் என்ற தனிமங்களின் கலவையிலிருந்துதான் தங்கம் தோன்றியது. நிறைய பொன்னும் சிறிதளவு வெள்ளியும் தாமிரமும் கலந்த கலவையே இந்த எலக்ட்ரம். தங்கத்தின் அளவு அதிகமாக இருந்ததால் பார்ப்போரை ஈர்க்கும் மஞ்சள் நிறத்தில் எலக்ட்ரம் காணப்பட்டது. ஒருவேளை வெள்ளியின் அளவு சற்று அதிகமாக இருந்தால் மங்கலான மஞ்சள் நிறத்தில் எலக்ட்ரமை பார்க்கலாம். ஆற்றின் வழித்தடத்தில் இருந்து ஆதி மனிதர்கள் தங்கத்தை கண்டெடுத்ததாக சொல்லப்படுகிறது. பின்னாட்களில் அதன் மதிப்பு உச்சத்தை தொடும் என்பதை அவர்கள் அறிந்திருக்கவில்லை என்றாலும் எலக்ட்ரமை சேகரித்து வைத்தார்களாம். இன்றைக்கு சந்தையில் விற்கப்படும் 24 கேரட் சுத்தமான தங்கத்தை கொண்டு ஆபரணங்கள் செய்ய முடியாது. அப்படி செய்தாலும் அது நொறுங்கிவிடும் என்கிறார்கள். அதனால் 22 கேரட் தங்கத்தை கொண்டு நகை செய்கிறார்கள். அதில் 91.6 விழுக்காடு தங்கமும் 8.4% அளவுக்கு பிற கனிமங்களும் இருக்கும். அடித்து வளைத்து நெளித்து ஆபரணங்களை செய்ய 22 கேரட் தங்கம்தான் உகந்தது. பண்டைய மனிதர்கள் கண்டறிந்த எலக்ட்ரமில் இயற்கையாகவே சுமார் 10 விழுக்காடு அளவுக்கு வெள்ளி இருந்ததால் தற்போதைய 22 கேரட் தங்கத்தை போன்றே அது இருந்தது.
எலக்ட்ரம்மை அடித்து நிமிர்த்தி தங்களுக்கு வேண்டிய வடிவத்தில் வேண்டிய பொருட்களை செய்து கொண்டார்கள் ஆதி மக்கள். காலப்போக்கில் அவை ஆபரணங்களாக மாறின. எகிப்தில் சஹூர் மன்னரின் ஆட்சி நடைபெற்ற காலத்திலேயே எலக்ட்ரம்மை பற்றிய தகவல்கள் பதிவாகியிருக்கின்றன. அதை பயன்படுத்தி சுமார் 4600 ஆண்டுகளுக்கு முன்பே நகைகள் தயாரிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆபரணங்கள் மட்டுமன்றி அலங்கார பொருட்கள், சடங்குக்கு தேவையான சாமான்கள் உருவாக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. தங்க பயன்பாட்டின் மிக பழமையான காலமாக இது கருதப்படுகிறது. மெல்லிய தங்க தகடுகளை தயாரிப்பதில் பண்டைய எகிப்து மக்கள் கில்லாடிகளாக இருந்தனர். சற்று வெள்ளி அதிகமாக இருந்த எலக்ட்ரம்மை வெள்ளை தங்கம் என்றழைத்த அவர்கள் அதை கொண்டு நிறைய பரிசு பொருட்களை உருவாக்கினர். சுமார் 3330 ஆண்டுகளுக்கு முன்பு வடிவமைக்கப்பட்ட எகிப்து மன்னன் துட்டன்காமனின் புகழ்பெற்ற தங்க முகமூடி அந்நாட்டு மக்களின் கைவினைத் திறனுக்கான எடுத்துக்காட்டு. பிரிட்டனைச் சேர்ந்த தொல்பொருள் ஆய்வாளர் ஹாவர்டு கார்ட்டர் தமது வாழ்நாளில் பெரும்பகுதியை எகிப்தில் செலவிட்டவர். 1922ஆம் ஆண்டு நைல் நதியோரம் உள்ள தீபஸ் என்ற இடத்தில் கார்ட்டர் ஆய்வு செய்து கொண்டிருந்தார். உருப்படியாக எதுவும் கிடைக்காததால் வேறு பகுதிக்கு போகலாம் என்று முடிவெடுத்து கூடாரங்களை கலைக்க உத்தரவிட்டார். அதற்கான பணியில் சிலர் ஈடுபட்டபோது தண்ணீர் கொண்டு வந்த எகிப்திய சிறுவன் கல் தடுக்கி கீழே விழுந்தான். அந்த இடத்தில் தோண்டி பார்த்தபோது அது வெறும் கல்லல்ல, உள்ளே செல்லும் படிக்கட்டின் ஒரு பகுதி என்று தெரிய வந்தது. அங்கே பழமையான கல்வெட்டு ஒன்றை கண்ட கார்ட்டர் இது நிச்சயம் ஒரு அரசரின் கல்லறையாகத்தான் இருக்கும் என்று யூகித்து தமது முதலாளியான லார்டு கார்னர்வானுக்கு தகவல் அனுப்பினார். அவர் வந்து சேர்ந்ததும் ஆய்வுப் பணியை தீவிரப்படுத்தினார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக கீழே சென்று பார்த்தபோது கதவு ஒன்று புலப்பட்டது. ஆனால் அதை திறக்க அனைவரும் பயந்தார்கள். இந்த கல்லறையை திறந்து செல்வோர் சிங்கம், குதிரை மற்றும் நைல் நதியில் வாழும் முதலைகளால் மரணமடைவார்கள் என்று எழுதப்பட்டிருந்ததே அதற்கு காரணம். எந்த ஆய்வாக இருந்தாலும் ஏழை எளிய மக்களை எலிகளாக பயன்படுத்தும் வழக்கம் அப்போதும் இருந்தது. அதன்படி எகிப்திய சிறுவன் ஒருவனை உள்ளே அனுப்பினார்கள். எந்த பிரச்சனையுமின்றி அவன் வெளியே வந்த பிறகு கார்னர்வான், கார்ட்டர் மற்றும் குழுவினர் உள்ளே சென்றார்கள். அது அரசரின் கல்லறையா அல்லது புதையலா என சந்தேகிக்கும் அளவுக்கு ஏராளமான செல்வங்கள் இருந்ததை பார்த்து அனைவரும் வாயடைத்து போனார்கள். கிமு 1333ஆம் ஆண்டு தமது 9வது வயதில் எகிப்து மன்னரான துட்டன்காமன் அடுத்த சில வருடங்களிலேயே இயற்கை எய்தினார். அரசர்களை கடவுளாக நினைத்து வழிபடும் வழக்கம் கொண்ட எகிப்து மக்கள் இறப்புக்கு பிறகு மன்னர் மறுவாழ்வுக்குச் செல்வதாக நம்புகின்றனர்.
அங்கும் அவர் சகல வசதிகளுடன் வாழ வேண்டும் என்பதற்காக ஏராளமான நகைகளையும் பொருட்களையும் அரசின் கல்லறையில் வைப்பார்கள். மேலும் மன்னரின் உடல் கெட்டுப்போகாமல் இருப்பதற்காக அதை பதப்படுத்தி மம்மியாக்குவார்கள். பின்னர் அரசரின் உடலையும் ஏராளமான செல்வங்களையும் ஒன்றாக வைத்து பிரமிடை எழுப்புவார்கள். அப்படித்தான் துட்டன்காமனின் கல்லறையும் உருவாக்கப்பட்டது. 19 மற்றும் 20ஆம் நூற்றாண்டுகளில் எகிப்து மன்னர்களின் பிரமிடை தேடி பலர் அலைந்து கொண்டிருந்தனர். தொல்பொருள் ஆய்வாளர்கள், புதையலை தேடும் கும்பல்கள், கொள்ளைக்காரர்கள் என ஏராளமானோர் பண்டைய செல்வங்களை அடைவதற்காக பிரமிடுகளை கண்டுபிடிக்கும் முயற்சியில் ஈடுபட்டிருந்தார்கள். அப்படி ஒரு சூழலில்தான் துட்டன்காமனின் கல்லறை கார்ட்டரின் கண்ணில் சிக்கியது. எகிப்து மன்னர் இறந்த பிறகு அவரது முகத்தை போன்ற முகமூடியை உலோகத்தில் உருவாக்குவார்கள். பின்னர் அதை மம்மியின் மீது பொருத்தி சவப்பெட்டியை மூடிவிடுவார்கள். அந்த வகையில் துட்டன்காமனுக்காக தங்கத்தில் முகமூடி தயாரிக்கப்பட்டது. அதோடு குள்ளநரியின் முகம் கொண்ட அனுபிஸ் கடவுளின் சிலையும் பிரமிடில் வைக்கப்பட்டது. கல்லறைகளை பாதுகாப்பது அனுபிஸ்தான் என்பது எகிப்தியர்களின் எண்ணம். இவை தவிர மன்னரின் உள் உறுப்புகள் அடங்கிய 4 ஜாடிகளும் வைக்கப்படும். மறுபிறவியில் இந்த உறுப்புகளை எடுத்து அரசர் பொருத்திக் கொள்வார் என்பது மக்களின் நம்பிக்கை. கல்லறைக்குள் இருக்கும்போது மன்னருக்கு வியர்க்கும் அல்லவா? அப்போது அவர் பயன்படுத்துவதற்காக தங்கத்தாலான கலைநயமிக்க விசிறியும் வைக்கப்பட்டது. எகிப்து மன்னர்கள் வலிமையின் அடையாளமாக சிறுத்தையை கருதினர். அவர்கள் விரும்பி வளர்க்கும் செல்ல பிராணியாகவும் சிறுத்தை இருந்தது. அதனால் தங்கத்தால் செய்யப்பட்ட சிறுத்தையின் தலையையும் கல்லறையில் வைத்தார்கள். இவையெல்லாம் போதாதென தங்கத்தால் செய்யப்பட்ட அரியணை, நகர்வலம் செல்வதற்காக உருவாக்கப்பட்ட தங்க ரதம், தங்க காலணி, விண்கல்லால் செய்யப்பட்ட கத்தி என ஏராளமான பொருட்கள் துட்டன்காமனின் கல்லறையில் வைக்கப்பட்டன. இவற்றில் ஏதாவது ஒன்றை பார்த்தாலே உற்சாகம் பிறக்கும் எனும்போது அனைத்தையும் ஒரே நேரத்தில் பார்த்தால் எப்படி இருக்கும்? எலக்ட்ரம்மை வைத்து தயாரிக்கப்பட்ட பல்வேறு பொருட்களில் தங்க நாணயமும் ஒன்று. அனாட்டோலியா என்ற இடத்தில் வாழ்ந்த மக்கள் தங்க நாணயத்தை உருவாக்கினர். அது என்ன அனட்டோலியா? கேள்விப்படாத பெயராக இருக்கிறதே என நினைக்க வேண்டாம். பண்டைய மெசபடோமிய நாகரீகத்தைச் சேர்ந்த அனட்டோலியாதான் இன்றைய துருக்கி. 2300 ஆண்டுகளுக்கு முன்பு கிரேக்கர்களும் தங்க நாணயத்தை தயாரித்ததாக கூறப்படுகிறது. வட ஆப்பிரிக்காவில் இருந்த கார்த்தேஜ் என்ற நாட்டிலும் தங்க நாணயத்தை உருவாக்கியுள்ளனர். தற்போது அந்த இடம் துனிசியாவில் இருக்கிறது. எல்லாம் சரி, தமிழ்நாட்டின் தங்க வரலாறு என்ன பார்க்கலாம்.
தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள ஒரு தொல்லியல் களம் ஆதிச்சநல்லூர். இது தாமிரபரணி ஆற்றங்கரையில் அமைந்திருக்கிறது. இங்கு 1900ஆம் ஆண்டு காலகட்டத்தில் ஆங்கிலேயர்கள் ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டனர். அப்போது எலக்ட்ரமால் செய்யப்பட்ட தங்க தகடுகள் கண்டெடுக்கப்பட்டதாக தெரிகிறது. எகிப்து மக்களைப் போல் தங்கத் தகடுகள் தயாரிப்பதில் தமிழர்களும் திறமைசாலிகளாக இருந்திருக்கிறார்கள். அவற்றை நெற்றியில் பட்டமாக கட்டிக்கொண்டதாக சொல்லப்படுகிறது. இன்றைக்கும் கூட திருமணங்களில் இந்த சடங்கை பார்க்க முடியும். சில ஆண்டுகளுக்கு முன்பு ஆதிச்சநல்லூரில் தங்கத்தால் செய்யப்பட்ட நெட்டி பட்டம் கண்டுபிடிக்கப்பட்டது. அதோடு நெல் மணிகளையும் தொல்லியல் துறையினர் கண்டெடுத்தனர். அவற்றை கார்பன் டேட்டிங் சோதனைக்கு உட்படுத்திய போது 3000 ஆண்டுகளுக்கு மேல் பழமையானவை என்று தெரிய வந்தது. இந்தியாவில் மௌரிய பேரரசுக்கு முந்தைய காலத்தில் செய்யப்பட்ட தங்க நாணயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. தமிழகத்தின் அரிக்கமேடு கிராமத்தில் எலக்ட்ரமால் உருவாக்கப்பட்ட நாணயங்கள் கிடைத்திருக்கின்றன. புதுச்சேரிக்கு அருகில் உள்ள இந்த இடம் சோழர் காலத்தில் மீனவ கிராமமாக இருந்தது. அரிக்கமேட்டுக்கும் ரோமுக்கும் இடையே வணிகம் நடைபெற்றதாகவும் வரலாறு கூறுகிறது. தமிழகத்தின் கிழக்கு கடற்கரை பகுதியில் சங்ககாலம் தொட்டே கொற்கை, அழகன்குளம், மாமல்லபுரம், மரக்காணம் போன்ற பல்வேறு துறைமுகப் பட்டினங்கள் இருந்துள்ளன. அவற்றில் அரிக்கமேடு முக்கிய தலமாக செயல்பட்டிருக்கிறது. மொத்தத்தில் வரலாற்று தகவல்கள் பலவும் பண்டைய காலத்து எலக்ட்ரம் ஆபரணங்களும் நாணயங்களும் ஆப்பிரிக்க கண்டத்திற்கும் இந்திய துணைக்கண்டத்திற்கும் இடைப்பட்ட பகுதியில் பயன்படுத்தப்பட்டதாக கூறுகின்றன. எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்பு, ஆம், இந்நிகழ்வு எப்போது நடந்தது என்று உறுதியாக தெரியவில்லை. அதனால் காலத்தை பற்றி கவலைப்படாமல் என்ன நடந்தது என்பதை மட்டும் பார்த்துவிடலாம். அந்த இடம் ஒரு பெரிய பாலைவனத்தைப் போல் இருந்தது. அதாவது அங்கு நிலவும் வெப்பத்திற்கு ஈடாக அந்த இடத்திலும் வெயில் கொளுத்தி கொண்டிருந்தது. அதிக விஷத்தன்மை கொண்ட தேள்களை ஆங்காங்கே பார்க்க முடிந்தது. அப்படிப்பட்ட இடத்தில் ஆடு மேய்க்கும் சிறு கூட்டம் ஒன்று சென்று கொண்டிருந்தது. தாங்க முடியாத அளவுக்கு வெப்பம் வாட்டிய நிலையில் ஒரு நிமிடமாவது காற்று வீசாதா என்ற ஏக்கத்துடன் மேய்ச்சலுக்கான இடத்தை அந்த சிறு கூட்டம் தேடிக்கொண்டிருந்தது. கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை வெறுமையைத் தவிர வேறொன்றும் இல்லை எனும்போது யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் திடீரென பேய்க்காற்று வீசத் தொடங்கியது. பாறைகளை மூடியிருந்த பழுப்பு நிற மண்ணால் ஆடு மேய்ப்பவர்களை குளிப்பாட்டியது அந்த சூறாவளி. சிறிது நேரத்தில் காற்று ஓய்ந்ததும் வித்தியாசமான காட்சியை கண்ட மக்கள் அது என்ன என தெரியாமல் குழப்பத்தில் ஆழ்ந்தனர். மணற்பரப்பில் பாறை முகடுகளில் மஞ்சள் நிறத்தில் மின்னுகிறது அந்த பொருள். அடுத்து வரும் 2000 ஆண்டுகளில் நடக்கப் போகும் முக்கிய நிகழ்வுகளை அந்த பொருள்தான் தீர்மானிக்கப் போகிறது என்பதை அப்போது யாரும் அறிந்திருக்கவில்லை.
ஆடு மேய்ப்பவர்களின் கண்களை கவர்ந்த அந்த பொருள் தங்கம். அந்த இடம் கோலார். கர்நாடக மாநிலத்தில் உள்ள கோலார் சோழர் ஆட்சி காலத்தில் குவலாளபுரம் என்று அழைக்கப்பட்டது. அவர்களுக்கு முன்பு தமிழ் மன்னர்களான கங்கர்களின் கட்டுப்பாட்டில் கோலார் இருந்தது. சமண மதத்தை பின்பற்றிய அவர்கள் கோலாரையும் தலக்காட்டையும் தலைநகராக கொண்டு ஆட்சி செய்தனர். அதன் பிறகு 10ஆம் நூற்றாண்டில் ஆட்சிக்கு வந்த சோழர்கள் கோலாரில் பல கோயில்களை நிர்மாணித்தனர். சோமேஸ்வரர் கோவில், கோலாரம்மா கோவில் உள்ளிட்டவை இவர்கள் காலத்தில் கட்டப்பட்டவை. கோலாரம்மா கோவிலின் கடவுள் துர்க்கை. இங்கு வந்து வழிபடுவதை மைசூரு மன்னர்கள் வழக்கமாக வைத்திருந்தார்கள். சோழர்களைத் தொடர்ந்து ஹொய்சால பேரரசைச் சேர்ந்த விஷ்ணுவர்த்தன் கோலாரை ஆட்சி செய்தார். பின்னர் விஜயநகர பேரரசு, மராத்தியர்கள், திப்பு சுல்தான் போன்றோர் கோலாரில் கோலோச்சினர். அதன் பிறகு அந்த இடத்தை ஆங்கிலேயர்கள் ஆக்கிரமித்துக் கொண்டனர். KGF, அதாவது கோலார் தங்கவயல், கர்நாடகாவின் தென்கிழக்கு பகுதியில் KGF அமைந்திருக்கிறது. 1871ஆம் ஆண்டு இந்தியாவுக்கு வந்த பிரிட்டிஷ் சிப்பாய் மைக்கேல் பெங்களூருவில் தங்கியிருந்தார். படிப்பதில் மிகுந்த ஆர்வம் கொண்டிருந்த மைக்கேலின் கண்களில் 1804ஆம் ஆண்டு வெளியான கட்டுரை ஒன்று தென்பட்டது. அதில் கோலாரை பற்றியும் அதில் இருக்கும் தங்கத்தை பற்றியும் குறிப்பிடப்பட்டிருந்தது. 1799இல் லெப்டினன்ட் ஜான் வாரன் எழுதிய கட்டுரையை அடிப்படையாக வைத்து ஏஷியாட்டிக் ஜேர்னல் என்ற பத்திரிகை அந்த செய்தியை வெளியிட்டிருந்தது. ஸ்ரீரங்கப்பட்டினம் போரில் திப்பு சுல்தானை வீழ்த்திய பின்னர் கோலாரையும் அதை சுற்றியுள்ள பகுதிகளையும் ஆங்கிலேயர்கள் கைப்பற்றினர். சிறிது காலத்திற்கு பிறகு கோலாரை தவிர மற்ற இடங்களை மைசூரு மன்னரிடம் அவர்கள் ஒப்படைத்தனர். கோலாரை மட்டும் ஆங்கிலேயர்கள் வைத்துக் கொள்ள முக்கிய காரணம் தங்கம். சோழர் காலத்தில் கைகளாலேயே சலித்து தங்கம் எடுக்கப்பட்டதை அறிந்த வாரன் அது பற்றி தகவல் தெரிவிப்போருக்கு சன்மானம் வழங்கப்படும் என்று அறிவித்தார். அதற்கு ஆசைப்பட்டு கிராம மக்கள் சிலர் வாரனை பார்ப்பதற்காக மாட்டு வண்டியில் வந்தனர். அவர்கள் வைத்திருந்த மணலை கழுவி பார்த்தபோது அதில் தங்கத்தின் தடயங்கள் காணப்பட்டன. கைகளால் மண்ணை சலித்தால் சிறிதளவு தங்கம் மட்டுமே கிடைக்கும் என்பதை தெரிந்து கொண்ட வாரன் நிலத்துக்கு கீழ் தோண்டி பார்க்க வேண்டுமென தமது கட்டுரையில் எழுதுகிறார். அதன் பிறகு 1804 முதல் 1860 வரை பல்வேறு ஆய்வுகளை மேற்கொண்டும் எந்த பலனும் கிடைக்கவில்லை. மேலும் இந்த பணியில் ஈடுபட்ட பலர் உயிரிழந்தனர். அதனால் கோலாரில் தங்கத்தை தேடும் பணி நிறுத்தி வைக்கப்பட்டது.
அதை மீண்டும் தொடங்கி வைத்தவர் மைக்கேல்தான். கோலாரில் 60 மைல் தொலைவுக்கு மாட்டு வண்டியில் சென்று ஆய்வு செய்து தங்கம் கிடைப்பதற்கு வாய்ப்புள்ள இடங்கள் என சிலவற்றை பட்டியலிட்டார். 2 ஆண்டுகளுக்கு பிறகு சுரங்கப் பணிகளை மேற்கொள்ள உதவி கேட்டு மைசூர் மன்னருக்கு கடிதம் எழுதினார் மைக்கேல். அதில், இந்த முயற்சி வெற்றி பெற்றால் விலை மதிக்க முடியாத பொருட்கள் கிடைக்கும், இல்லை என்றால் எனக்கு செய்யும் உதவியைத் தவிர உங்களுக்கு வேறெந்த இழப்பும் இல்லை என்று மைக்கேல் குறிப்பிட்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து கோலாரை 20 ஆண்டுகள் குத்தகைக்கு எடுத்த மைக்கேல் அங்கு தங்கத்தை தேட ஆரம்பித்தார். பணத்தை திரட்டுவதிலும் ஆட்களுக்கு பயிற்சி கொடுத்து அவர்களை வேலைக்கு தயார் செய்வதிலும் பெரும்பாலான நேரத்தை செலவிட்டார் மைக்கேல். மிகுந்த சிரமத்திற்கு பிறகு KGF எனப்படும் கோலார் தங்க வயலில் தங்கத்தை பிரித்தெடுக்கும் பணி தொடங்கியது. 1880ஆம் ஆண்டு முதல் இங்கிலாந்தின் ஜான் டெய்லர் நிறுவனம் KGFஐ நிர்வகிக்கத் தொடங்கியது. அப்போதிருந்த நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி தங்கத்தை வெட்டி எடுத்தார்கள். மேலாளர் பொறுப்பில் ஆங்கிலேயர்களும் கண்காணிப்பாளர்களாக ஆங்கிலோ இந்தியர்களும் சுரங்கத் தொழிலாளர்களாக இந்திய மக்களும் பணியமர்த்தப்பட்டனர். அதிக ஆழத்தில் இறங்கி கிடைமட்டமாக சுரங்கத்திற்குள் ஊர்ந்து கொண்டே செல்ல வேண்டும் என்பதால் தொடக்கத்தில் கோலார் தங்கவயலில் பணியாற்ற கர்நாடக மக்கள் மறுத்துவிட்டனர். அதனால் தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் உள்ளிட்ட இடங்களைச் சேர்ந்த தமிழர்களை அழைத்துச் சென்றார்கள். ஏழ்மை காரணமாக ஆபத்தான வேலைக்கு சென்ற தமிழர்கள் ஆண்டுக்கணக்கில் அங்கேயே பணியாற்றினர். ஆங்கிலேயர்களுக்கு நல்ல வீடுகள், அவர்களின் பிள்ளைகள் படிப்பதற்கு பள்ளிக்கூடம், விளையாட்டு மைதானங்கள், நீச்சல் குளங்கள், மருத்துவமனைகள் என பல்வேறு வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டன. ஆனால் தொழிலாளர்களை குடிசையில் தங்க வைத்தார்கள். அவர்களுக்கு போட்டியாக எலிகளும் குடிசையில் தங்கியிருந்தன. தொழிலாளர்கள் ஓராண்டில் கொன்ற எலிகளின் எண்ணிக்கை மட்டும் சுமார் 50,000. சுரங்கத்திற்குள் செல்லும்போது பாறைகளுக்கு இடையே சிக்கியும் நோய்வாய்ப்பட்டும் பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்கள் உயிரிழந்தனர். ஆனால் அதை பற்றி கவலைப்படாத ஆங்கிலேயர்கள் தங்கத்தை எடுப்பதிலேயே குறியாக இருந்தனர். 1881 முதல் 1890 வரை 750 கிலோ தங்கம் வெட்டி எடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. 1891 முதல் 1900ஆம் ஆண்டு வரை 8960 கிலோ தங்கம் KGFஇல் இருந்து கிடைத்ததாக கூறப்படுகிறது. டெல்லி, மும்பை, பெங்களூரு போன்ற நகரங்களுக்கு முன்பே கோலாருக்கு மின்சாரம் வந்துவிட்டது.
ஆசியாவிலேயே மிகப்பெரிய மின்சார வழித்தடம் இங்குதான் அமைக்கப்பட்டது. சிவசமுத்திரம் நீர்ப்பரப்பிலிருந்து மின்சாரம் உற்பத்தி செய்யப்பட்டு KGFக்கு கொண்டு வரப்பட்டது. நாடு விடுதலை பெற்ற பிறகு கோலார் தங்க வயலை தமது கட்டுப்பாட்டின் கீழ் மத்திய அரசு கொண்டு வந்தது. 1972ஆம் ஆண்டு முதல் பாரத் கோல்டு மைன்ஸ் நிறுவனம் KGFஐ நிர்வகித்தது. படிப்படியாக லாபம் குறைந்த நிலையில் 1979ஆம் ஆண்டுக்கு பிறகு தொழிலாளர்களுக்கு ஊதியம் கொடுக்க முடியாத அளவுக்கு நிலைமை மோசமானது. ஒரு காலத்தில் இந்தியாவில் கிடைக்கும் தங்கத்தில் 90 விழுக்காட்டை வழங்கிய KGF 1980களுக்கு பிறகு சரிவு பாதையில் சென்றது. பிரித்தெடுப்பதற்காக செலவு செய்யப்பட்ட தொகையை ஈடுகட்டும் அளவுக்கு கூட தங்கம் கிடைக்கவில்லை என்பதால் பெரும் இழப்பு ஏற்பட்டது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தொழிலாளர்களை நீக்கி வந்த நிர்வாகம் 2001ஆம் ஆண்டு கோலார் தங்கவயலை முழுவதுமாக மூடியது. 120 ஆண்டுகளில் 800 முதல் 900 டன் தங்கம் KGFஇல் இருந்து வெட்டி எடுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு பெருமளவு தங்கத்தை வெளிநாடுகளிலிருந்து இந்தியா இறக்குமதி செய்கிறது. ஒரு பக்கம் சர்வதேச சந்தையில் ஏற்படும் மாற்றங்களுக்கு ஏற்ப தங்கத்தின் விலை அதிகரித்து கொண்டே செல்கிறது. மற்றொரு புறம் ஏழை எளிய மக்களின் தங்கக் கனவு கனவாகவே இருக்கிறது. இந்த மஞ்சள் உலோகம் மறைமுகமாகவும் நேரடியாகவும் புவிசார் அரசியலையும் உலகப் பொருளாதாரத்தையும் கட்டுப்படுத்துகிறது என்று சொன்னால் அது மிகையல்ல. பிரபஞ்சத்தில் நடைபெற்ற பல போர்களுக்கு காரணமாக இருந்தது இந்த உலோகம்தான். கட்டி கட்டியாக தங்கத்தை கொடுத்து பெட்டி பெட்டியாக ஆயுதங்களை வாங்கி குவித்தார்கள். வேட்டை, கொள்ளை, வர்த்தகம் என விதவிதமான பெயர்களில் தங்கத்தை சேர்த்து கொண்டே இருந்தார்கள். இன்றைய சூழலில் அணு ஆயுதத்தை விட சக்தி வாய்ந்த ஆயுதமாக தங்கம் மாறியிருக்கிறது. உலக தங்க கவுன்சில் வெளியிட்ட தகவல் படி 8 நாடுகளிடம் மட்டும் 25,000 டன் தங்கம் இருக்கிறது. இதை பொருளாதாரம் சார்ந்த விஷயமாக மட்டும் பார்க்க முடியாது. அடுத்தடுத்த ஆண்டுகளில் உலக அரசியலை தீர்மானிக்கப் போவது இந்த 8 நாடுகள்தான் என்கிறார்கள் புவிசார் அரசியல் வல்லுநர்கள். அதிகம் தங்கம் வைத்திருக்கும் நாடுகளில் அமெரிக்கா முதல் இடத்தில் இருக்கிறது. 8133.46 டன் தங்கத்தை கையிருப்பில் வைத்திருக்கிறது அமெரிக்கா. 2000ஆம் ஆண்டிலிருந்து தற்போது வரை அமெரிக்காவிடம் உள்ள தங்கத்தின் அளவு 8000 டன்னுக்கும் மேலாகவே இருக்கிறது.
3350.25 டன் தங்கத்துடன் இரண்டாவது இடத்தில் இருக்கிறது ஜெர்மனி. அதற்கு அடுத்துள்ள இத்தாலி வைத்திருக்கும் தங்கத்தின் அளவு 2451.84 டன். நான்காம் இடத்தில் 2437 டன் தங்கத்துடன் பிரான்சும், ஐந்தாவது இடத்தில் 2329.63 டன் தங்கத்துடன் ரஷ்யாவும் இருக்கின்றன. 2279.6 டன்னுடன் சீனா ஆறாவது இடத்திலும், 1040 டன்னுடன் ஏழாம் இடத்தில் சுவிட்சர்லாந்தும், 880 டன் தங்கத்துடன் எட்டாம் இடத்தில் இந்தியாவும் உள்ளன. நம் நாட்டை பொறுத்தவரை அரசை விட அதிகம் தங்கம் மக்களிடம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. எல்லாம் என்னுடையது என்றது தங்கம், எல்லாம் என்னுடையது என்றது வாள், என்னால் எல்லாவற்றையும் வாங்க முடியும் என்றது தங்கம், என்னால் எல்லாவற்றையும் பறிக்க முடியும் என்றது வாள். இப்படி இரண்டு தரப்பும் மாறி மாறி வாதம் செய்து கொண்டிருந்தால் இதற்கு முடிவு எல்லாவற்றையும் வாங்குவதற்காக வாள் பலத்தைக் கொண்டு தங்கத்தை பறித்துக்கொள் என்பதுதான். உலக அளவில் தங்கத்தின் ஆதிக்கம் எத்தகையது என்பதை இதைவிட தெளிவாக விளக்க முடியாது. தமிழ் செய்தி தொலைக்காட்சி வரலாற்றில் முதன்முறையாக தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi பங்கேற்கும் சிறப்பு நேர்காணல். அதிரடியான கேள்விகள்,
Your statements are misinterpreted and misquoted.
அசர வைக்கும் பதில்கள்.
I wonder whether they do they really love Tamil? Our Honorable Chief Minister has established two chairs in his father's name. I have great regard for Kalaignar, but no chair for Mahakavi Bharati.
The Chief Minister claimed that you had insulted the Tamil Thai Varthu.
I can sing Tamil Thai Vardu much better than many of the guys who talk about Tamil. Anti-Tamil. <laughs>
நமது Tamil Janam தொலைக்காட்சியில் விரைவில்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.